ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி how to apply தான் பார்க்க போகிறோம். அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரயில்வே ப்ரொடக்ஷன் ஃபோர்ஸ் ஆர்ஆர்பிலேருந்து ஒரு இதில் இப்போ அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்கல்ல, அதுக்குரிய எஸ்ஐ போஸ்ட்டுக்கும் கான்ஸ்டபிள் போஸ்ட்டுக்கும் நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு தான் பார்ப்போம். ரெண்டுமே சேம் மெத்தட் தான், கொஞ்சம் தான் வித்தியாசம் இருக்கும். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இம்பார்ட்டன்ஸ் அந்த ரயில்வே சென்னை டாட் கவர்மெண்ட் இன்னு இருக்குது, அந்த இதை கிளிக் பண்ண அந்த இதை டைப் பண்ணிக்கோங்க. அதில் டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னீங்கன்னா அதோட சைட்டுக்குள்ளே போயிடும். இந்த அந்த சைட்டில் வந்து இதுதான் இருக்கும். இதில் வந்து ரெண்டு இது இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நியூன்னு ரெண்டு இது கொடுத்துருக்காங்களா, ஆர்பிஎஃப்க்குரியது, இது வந்து கான்ஸ்டபிளுக்குரியது. கீழே வந்து சப் இன்ஸ்பெக்டர் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷனும் சரி இதுவும் சரி. நம்ம வந்து மொதல் பார்த்ததில் வந்து நோட்டிஃபிகேஷன் ரெண்டுமே பார்த்துருந்தோம். ஸோ அதுலேருந்து கொஞ்சம் ரெண்டுமே எப்படி இது பண்ணுறதுன்றதை பார்த்துருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே தனித்தனியாக அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னால நான் வந்து ஃபஸ்ட்டு கான்ஸ்டபிளுக்கு போவோம். ஃபஸ்ட் கான்ஸ்டபிளுக்குன்னு பார்க்கும்போது இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டேப் ஓப்பன் ஆகும். இந்த டேப்பில் வந்து கொடுத்துருப்பாங்க அப்ளைன்னு ஒன்று கொடுத்துருக்காங்களா, இந்த ரெண்டு ரெக்ரூட்மெண்ட் லேட்டஸ்ட் அப்டேட்னு போட்டு ரெண்டு ரெக்ரூட்மெண்ட் எது இருக்கும். ஸோ அதுக்கடுத்து என்ன பார்த்தீங்கன்னா இங்கே அப்ளைன் இருக்கும், கிரியேட் அன் அக்கௌண்ட் இருக்கும், ஆல்ரெடி have account, முன்னாடியே நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த இது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரியேட் அண்ட் அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். இந்த டேஷ்போர்டு ஓப்பன் ஆகுமே என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே போய் டைப் பண்ணணும். அதாவது நேஷ்னாலிட்டின்னு பார்க்கும்போது இந்தியா, நேம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களோட நேமை டைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கே என்ன நேம் டைப் பண்ணுறீங்களோ அதே தான் இங்கேயும் வரணும். ஸோ மாற்றி ஏற்றி டைப் பண்ண வேணாம். ஸோ சர்டிஃபிகேட், டென்த்து சர்டிஃபிகேட், அதில் என்ன சர்டிஃபிகேட் உங்களோட சப்மிட் பண்ணுறீங்களா அந்த சர்டிஃபிகேட்டில் என்ன நேம் கரெக்டாக இருக்கோ அதை மட்டும் போடுங்க. சப்போஸ் அது தப்பாக அடிச்சிட்டிங்க, அப்போ சப்போஸ் ஏதாவது எழுத்து மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிக்கு காமிக்கும். கரெக்டாக கரெக்டாக இருந்துச்சுன்னா க்ரீன் டிக் காமிக்கும், தப்பாக இருந்துச்சுன்னா ரெட்டு இது காமிக்கும். ஸோ அதுக்கு அடுத்து என்னென்னா உங்களோட சேஞ்ச் எது நேம் எதுவும் சேஞ்ச் ஆகிருக்கா அப்படின்றத கேட்கும். எஸ்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லை அப்படின்னா நோன்னு கொடுத்துட்டு அடுத்து உங்களோட டேட் ஆஃப் பர்த் ரெண்டாயிரத்தி ஆறுக்கு முன்னாடியே இருக்க டேட் ஆஃப் பர்த்தை கொடுங்க. இங்கே என்ன டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட்டில் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ, அதாவது டென்த்து மார்க் ஷீட்டில் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அதை மட்டும் யூஸ் பண்ணுங்க. மாற்றி இது போட்டிங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ உங்களுக்கு இஷ்யூ வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்குங்க. டேட் ஆஃப் பர்த்துக்குரிய டேட் ஆஃப் பர்த்து சரி, அது டிக் வந்துச்சுன்னா ஜென்டரு, இப்படி வரிசையாக ஜென்டரையும் கரெக்டாக இது பண்ணுங்கள். ஏன்னா மாற்றி இது போட்டோம்னா மா அதோட இது போயிடும். ஸோ அதுக்கடுத்து அப்பா நேமு அதுவும் டிக் ஆயிரும். ஸோ அடுத்து வந்து அம்மா நேம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் கொடுத்துக்கோங்க. சப்போஸ் தப்பாக கொடுத்துட்டீங்கன்னா அந்த க்ரீன் காமிக்கிறதுல அந்த மாதிரி க்ரீன் காமிக்கும். அதுக்கடுத்து ஆதார் நம்பரு, உங்களுடைய ஆதார் நம்பர் வெரிஃபிகேஷன் கேட்கும். வெரிஃபைன்னா உங்களோட நம்பர் அது கரெக்டாக இருந்துச்சு, உங்களோட இந்த நேமில் இருக்கிறது தான் இருக்குது அப்படின்னா அது இது காமிக்கும், இந்த மாதிரி காமிக்கும். நேமு என்னன்றது இதெல்லாம் கேட்கும். எஸ் அப்படின்ட்டு எஸ் கொடுத்து எல்லாத்தையும் இது கொடுத்து வெரிஃபைன்னு கொடுத்துட்டு வெரிஃபைடுன்னு கொடுத்துடணும். வெரிஃபைட் ஆயிரும். சப்போஸ் கரெக்டாக தப்பாக இருந்துச்சுன்னா தப்பாக டீட்டெயில்ஸ் தப்பாக இருக்குது அப்படின்வாங்க. கரெக்டாக இருந்துச்சுன்னா அடுத்ததுக்கு போயிடும், அடுத்தது போயிடும். அடுத்ததில் வந்து என்னன்னா உங்களோட மெயில் ஐடி மெயில் ஐடி கொடுத்து ஓடி ஓடிபி மூலமாக ஜென்ரேட்டும் பண்ணிக்கலாம். உங்களோட மெயில் ஐடி கரெக்டாக இருக்கா என்னன்றதை செக் பண்ணுங்க. ஏன்னா ஏதாவது மெசேஜ் இப்போ நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா இ லெட்டர் வரும். ஸோ அதுதான் மெயில் ஐடியில் தான் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து கரெக்டாக ப்ராப்பராக ஓடிபி போட்டு பாருங்கள். உங்களோட மொபைலுக்கு வந்துடும். மொபைலில் உங்கள் சிஸ்டத்தில் வந்ததுக்கப்புறம் அந்த ஓடிபி நம்பர் அதில் போட்டு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மொபைலுக்கும் உங்களோட நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. உங்களோட மொபைல் நம்பரையும் இதில் ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. அதுக்கு அடுத்து என்னென்னா இமெயில் ஐடி, இமெயில் ஐடிக்குரியதை அடிச்சிருங்க. அதே மாதிரி பாஸ்வேர்டு இங்கேயே க்ரியேட் பண்ணிடுங்க. பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிவிட்டு இங்கே என்ன டைப் பண்ணுறீங்களோ அதை ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு அதே தான் இங்கேயும் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் மாற்றிட்டு இது பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக பாஸ்வேர்டு சரியாக இருக்காது. இது வந்து கட் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணவும் முடியாது. ஸோ நீங்கள் வந்து என்ன இது கொடுத்துருக்காங்கன்னா password should be combined, caps லெட்டர்லேயும் இருக்கணும், ஸ்மால் லெட்டர்லேயும் இருக்கணும், ஸ்பெஷல் கேரக்டர். அதாவது இப்போ நான் கொடுக்குறேன் ஏ கொடுக்குறேன், அதுக்கடுத்து என்ன கொடுக்குறேன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்டு கொடுக்கலாம், டாலர் கொடுக்கலாம். இந்த மாதிரி இது கொடுத்துட்டு ஸ்பெஷல் கேரக்டர் அந்த அண்டர் ஸ்கோடு, ப்ளஸ்ஸு, க்ளோசிங் கிராமா இந்த மாதிரி கொடுத்துட்டு அதே இதை இங்கேயும் கொடுத்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேம் கன்ஃபார்ம் the password கொடுத்தீங்கன்னா இந்த ஃபார்ம் இந்த இந்த பாஸ்வேர்டு தான் கரெக்ட் கடைசி வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி கேட்சை, இந்த கேட்சை வந்து கரெக்டாக இது பண்ணுங்க. எட்டு கொடுத்துருக்காங்க, எட்டு ரெண்டு நாலு ஒன்று இது கொடுத்து இது கரெக்ட் வந்ததுக்கப்புறம் தான் இதை நம்ம கிளிக் பண்ணணும். இதுக்கு இது எல்லாமே கரெக்டாக இருந்தால் தான் நம்ம அந்த பேஜுக்கு போகும். ஸோ இது வந்து கரெக்டாக ஃபில்அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்து இதை கிளிக் அக்கௌண்ட் கிளிக் அக்கௌண்ட் கொடுக்கவும் நம்மளோட முதல் பேஜுக்கு போயிடும். அக்கௌண்ட் க்ரியேட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ரெண்டு இது வரும், ஆப்ஷன் வரும். எந்த சப் இன்ஸ்பெக்டரா கான்ஸ்டபிளா அப்படின்ற ஒரு இது வரும். அதில் நம்ம எதுக்கு இது பண்ணுறோம், அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்றத அதுக்குரியதை மட்டும் நம்ம கிளிக் பண்ணால் போதும். நம்ம வந்து கான்ஸ்டபிளுக்கு தான் சொன்ன முதயே. அதே மாதிரி கான்ஸ்டபிளுக்கு டிக் அடிச்சுட்டு இங்கே என்ட்ரு கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும். ஸோ பார்த்துக்கோங்க, டேட்டா வந்து சேவ் பண்ணுவோம், அது மாதிரி செக் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது கொடுத்துருவாங்க. ஸோ ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு வந்து நீங்கள் ரொம்ப கிளியராக செக் பண்ணிவிட்டு சேவ் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் அப்போ முதல் சொன்ன மாதிரி தான் மெட்டீரியல் ஸ்டேட்டஸ் வரும். மெட்டீரியல் ஸ்டேட்டஸில் அன்மேரிடா, மேரிடா, ஹிந்துல ரிலீஜன்ஸ், இந்த மாதிரி ஹிந்தி என்ன என்ன இந்தியா தமிழா, எக்ஸாமினேஷன் லாங்குவேஜ் எந்த இது தமிழ் இந்த கிளியர் இருக்குது. ஸோ ஒவ்வொருத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்தந்த இதில் கொடுத்துட்டு வந்துகிட்டே இருக்கணும். அதே மாதிரி கேஸ்ட் பேஸ்டாகவும் நம்ம என்ன கேஸ்ட்டு, எந்த ரீஜனு, சர்டிஃபிகேட்டு, சர்டிஃபிகேட் நம்பர்லேருந்து எல்லாத்தையும் நம்ம எந்த எந்த ஏரியா, என்ன என்ன இதுக்கு நம்ம இது பண்ண போகிறோம், ஸோ எல்லாத்தையும் ரிஜிஸ்டர் பண்ணி சொல்லிடணும். ஃபஸ்ட்டு கிளியராக இருக்கணும். கரெக்டாக எந்த இதில் நீங்கள் எக்ஸாம் பாஸ் ஆகிருக்கீங்கன்னா, பெரிய ரயில்வே எக்ஸாம் இந்த மாதிரி இது பண்ணிருக்கீங்களா, உங்கள் பக்கத்தில் ரியல் எஸ்டே பக்கத்தில் உள்ள ரயில்வே ஸ்டேஷன். அது வந்து இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த சர்டிஃபிகேட், அந்த எஸ்சி கேஸ்ட் இந்த சர்டிஃபிகேட்லாம் கொடுத்தீங்கன்னா அதுக்கு அந்த குறி குறிப்பிட்டதுக்குள்ளே தான் இது பண்ணணும். இந்த இருக்கா இந்த இதில் வந்து சர்டிஃபிகேட் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இதுக்குரிய இது வந்துடும். ஒவ்வொருத்துக்குரிய ஒவ்வொருத்துக்குரிய கேஸ்ட்டுக்குரிய அந்த எல்லா இதுக்குள்ள சர்டிஃபிகேட்டும் இங்கே டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம ஒவ்வொரு டிசபிலிட்டிக்குரிய சர்டிஃபிகேட்டும் இங்கே கொடுக்கப்படும். ஸோ அதெல்லாம் என்னன்றதை பார்த்து எடுத்துக்கோங்க. என்ன சர்டி என்னது நம்ம என்ன ஃபார்மேட் நமக்கு வேணும், எந்த இதுக்குரிய இது வேணுமோ அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி ஆல்டர் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு இது இது வாங்காமல் இருக்கணும். அதே மாதிரி அட்ரஸ், ப்ரெசன்ட் அட்ரஸ் கிளியராக இருக்கணும். அதே மாதிரி பெர்மனெண்ட் அட்ரஸும் கிளியராக இருக்கணும். ஸோ இதுதான் உங்களுக்கு லைஃப் லாங் வரப்போகிற ஒரு விஷயம். ஸோ ரெண்டுமே கிளியராக இருந்துட்டு இந்த இடத்துல டிக்க ரெண்டுமே ஒரே இதுனா இங்கே டிக் அடிச்சிட்டிங்கன்னா இந்த இதில் இருக்கிறது இங்கே இதாயிரும். சேவ், அடுத்து சேவ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு போனீங்கன்னா அடுத்து ஒரு இது ஓப்பன் ஆயிரும். இது வந்து எஸ் சர்வீஸ் மேனா இல்லை என்ன இது எது அப்படின்ற எல்லாத்தையும் ஒரு கிளியர். ஆமாம் எஸ் சர்வீஸ் மேன் அப்படின்னா எந்த இதில் இருந்தீங்க, ஆர்மியா நேவியா ஏர்ஃபோர்ஸா இந்த இதில் கொடுப்போம். ரேங்க் என்ன ரேங்க் ஒவ்வொரு அந்த இதில் இருக்கவங்களுக்கு தெரியும். எந்த இது இது வரைக்கும் இருந்திருக்கீங்க, ஆர்மியில் ஸ்டில் இருக்கீங்களா, இதில் ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுக்கும். ஸோ இதெல்லாம் இல்லை நான் டிசபிலிட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா டிசபிலிட்டிக்குரிய இது கொடுக்கணும். ஸோ எஸ்னா எஸ் கொடுத்துருங்க, நோனா நோ கொடுத்துருங்க. அந்த சர்டிஃபிகேட் முன்னாடியே பார்த்தோம்ல, அந்த சர்டிஃபிகேட் இது கொடுத்துக்கோங்க. இது பேக்வேர்டு, எக்கனாமிக்கலி பேக்வேர்டு கிளாஸா என்ன அப்படின்ற ஒரு டீட்டெயில் தான் கொடுக்குறது. எல்லாத்தையுமே கொடுத்துக்கலாம். Are you employee நான் ரயில் இந்தியன் ரயில்வேஸில் எம்ப்ளாயின்னு கேட்க இல்லை அப்படின்றத கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ஒவ்வொரு இதும் ஏன்னா பெர்மனெண்ட் எம்ப்ளாயி இல்லாமல் டெம்பரவரியாக இது பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்குரியதாக அந்த இது இது பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பேங்க் டீட்டெயில்ஸு அது சம்மந்தப்பட்டது ஃபுல்லும் வரும். பேங்க் டீட்டெயில்ஸ் ரீஃபண்டபிள் கிடையாது, ஃபீஸ் வந்து ரீஃபண்டபிள் கிடையாது. ஸோ இது இது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. அக்கௌண்ட் நம்பர்லேருந்து எல்லாம் டீட்டெயிலாக கரெக்டாக கொடுத்து ஃபார்ம் ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரி இதில் பர்சனல் டீட்டெயில்ஸ், அதர் டீட்டெயில்ஸ் எல்லாமே குவாலிஃபிகேஷன்லேருந்து எல்லாம் வரும். எந்த இதில் நம்மளோட இது பா இதுவோ அதை ஃபுல் நம்ம எடிட் பண்ணணும்னாலும் எடிட் பண்ணிக்கலாம். நம்ம வேறு ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னாலும் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்துக்கோங்க. மெட்ரிகுலேஷன்னா மெட்ரிகுலேஷனில் அப்டேட் பண்ணுறதுக்கு, கரெக்ஷன் பண்ணுறதுக்கும் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். எசென்ஷியல் லைட்டாக எந்த ஏதாவது சேஞ்சஸ் எடிட் பண்ணணும், நம்ம ஏதாவது மிஸ்டேக்ஸ் பண்ணிட்டோம் இதுலேருந்து, ஆனால் அதுக்குரிய சர்டிஃபிகேட்டை வந்து நம்ம சப்மிட் பண்ணால் மட்டும்தான் இது வந்து சேஞ்ச் ஆகும். இல்லை அப்படின்னா அந்த ப்ராப்பர் சர்டிஃபிகேட் நீங்கள் சேஞ்ச் பண்ணதுக்குரிய தப்பாக அதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்றத ப்ராப்பராக ரெஜிஸ்டர் பண்ணல, அந்த சர்டிஃபிகேட் இல்லாமல் நீங்கள் சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நோட் பண்ணி இதுதான் பண்ணணும் அப்படின்றத பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். அடுத்தது என்ன, உங்களோட ஃபோட்டோ தான். ஃபோட்டோவோட சைஸ் கொடுத்துருக்காங்க த்ரீ டுவெண்ட்டி பிக்சல்ஸ் ஹைட்டும் வித்து வந்து ஃபோர் டுவெண்ட்டி பிக்சல்ஸும். அது மாதிரி கேபி வந்து முப்பதுலேருந்து எழுபதுக்குள்ளே தான் இருக்கணும். ஒவ்வொருத்துக்கு ஏற்ற மாதிரி சைனோட இதுக்கும் ஒரு இது கொடுத்துருக்காங்க. சைனுக்கு வந்து ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ்டி, சைனோட சைஸும் அந்த இதுதான் மேக்ஸிமமாக இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. கிளிக்கு பிளேஸ், எந்த பிளேஸுன்றதை ரிஜிஸ்டர் பண்ணி அப்ளிகேண்ட் நீங்கள் எந்த எந்த ஏரியாவிலேருந்து இது பண்ணுறீங்க அப்படின்றது போட்டுருங்க. நீங்கள் அங்கே அப்ளை பண்ணோன்னே இங்கே இது வந்துடும். ஸோ கடைசியாக வந்து ப்ரிவியூ அக்கௌண்ட்னா உங்களோட இது ஃபுல்லும் வந்துடும். ஒரு தடவை எதுக்கு ஒரு டீட்டெயில்டாக செக் பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த I have checked அப்படின்றத கிளிக் பண்ணிவிட்டு இல்லை நான் எடிட் பண்ணணும் அப்படின்னா எடிட் பண்ணிக்கோங்க. இல்லை நான் சப்மிட் பண்ணுறேன் அப்படின்னா சப்மிட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு அமௌண்ட்டோட இது வரும். ஸோ அந்த இதில் போய் நீங்கள் பேமெண்ட் மட்டும் கொடுத்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி பேமெண்ட், அது எக்கனாமிக்கு கொஞ்சம் இது, இல்லாட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த மாதிரி இது போகும். ஸோ அந்த இடத்துல பே நவ்னு கொடுத்துட்டீங்கன்னா பே நவ் ஆயிரும்.